விஹெச்என் எஸ்என் கல்லூரி மற்றும் ஒரு காலேஜ் தாங்களா? அந்த ஒரு காலேஜ் என்எஸ்எஸ் என்சிசி ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கீங்களா? இப்போ ஓகே ஓகே. தன்னார்வலர்கள் மற்றும் திட்ட பயிற்றுனர்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியல. எதுக்காக வந்திருக்கீங்க?
மரங்கள் உள்ள ஆணிகளை
ஆணிகளை எடுக்கிறதுக்காக. ஆணி ஒரு ஆணி இருந்துட்டு போட்டுமே, எதுக்காக? அது ஒன்று இருக்கிறனால என்ன பாதிப்பு, என்ன ஆயிரப்போகுது?
அது மரங்கள் காயப்படும்.
இல்ல அவங்க சொல்லட்டும், நீங்க சொல்லுங்க. இல்ல அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லட்டும், நீங்க சொல்லுவீங்க. ஒரு ஒரு ஆணிதாயா இருந்துட்டு போட்டோம்ல, எதுக்காக எடுக்கிறோம்?
மரங்கள் காயப்படும்.
காயம் பட்டா என்ன, ஒரு காயம் தானே. நமக்கு கீறி விட்டா ஆறியது இல்லை, அந்த மாதிரி அதுக்கும் ஆறு இல்ல. எதுக்காக எதுக்காக ஒரு ஆணி தானே இருந்துட்டு போட்டோம்னு விட்டுறலாம் இல்ல, ஏன் எடுக்கிறோம்? இப்போ நமக்கு வந்து நம்ம இந்திய நிலப்பரப்புல வந்து முப்பத்தி மூணு சதவீதம் வந்து மரங்கள் இருக்கணும். நிலப்பரப்புக்கு வந்து முப்பத்தி மூணு சதவீதம் வந்து மரங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு வந்து முப்பத்தி மூணு சதவீதம் இருக்குங்களா? நம்ம புக்ல எல்லாம் படிச்சிருப்போம்ல, வெளியில எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த தேசிய வனக்கொள்கையில வந்து முப்பத்தி மூணு சதவீதம் நம்ம இப்போ இந்த இந்திய நிலப்பரப்புல வந்து முப்பத்தி மூணு சதவீதம் இருக்கணும். ஆஹ் அது அந்த மாதிரி இல்லை. நம்ம அதுக்காக மரங்களை நட்டுட்டு இருக்கோம்ல. நடுறதை விட முக்கியம் என்ன இன்னொரு விஷயம் என்னது? மரங்களை இருக்கிற மரங்களை பாதுகாக்கிறது. இப்போ நமக்கு எப்படி அப்படின்னா, நம்ம மொட்டை அடிச்சிருக்கோம்னு வைங்களேன். இப்போ நான் மொட்டை அடிச்சிருக்கேன்னு வைங்களேன். இப்போ நான் இங்கே நின்னுன்னா எவ்வளோ நேரம் வெயில்ல நிற்கலாம்? கொஞ்ச நேரம் நிற்கலாம். இப்போ என் தலையில முடி இருக்குங்கிறப்போ கொஞ்ச நேரம் தாங்கும். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம பூமியை வந்து நம்ம தலையா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த பூமிக்கு வந்து இருக்கிற மரங்கள் தான் முடி மாதிரி. பூமி வெப்பமாகறத வந்து குறைக்கிறது, அதாவது நம்மளோட தாக்கு பிடிக்க வைக்கிறது வந்து மரங்கள் தான், மரங்கள் செடி கொடிகள் தான். அப்போ அந்த மரங்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்போ நம்ம எல்லாருமே வந்து சின்ன வயசுல வந்து மரங்களை காயப்படுத்திருக்கோம் இல்லையா? அது வந்து நமக்கு தெரியாம ஒரு விழிப்புணர்வு இல்லாம வந்து பண்ணியிருக்கோம். எல்லாருமே வந்து மரத்துல வந்து இனிஷியல் எழுதுறது, ஆலமரம் அரச மரத்துல வந்து நம்மளே எல்லாருமே பண்ணிருப்போம் தானே. இப்போ நம்மளே வந்து சும்மா நடந்து போகும்போது ஒரு அருவாளை க கையில அருவாள் வந்து ஒரு கொத்து கொத்திட்டு போயிடுறது. அது வந்து ஒரு நமக்கு அப்போ விழிப்புணர்வு கிடையாது. ஏன்னா இது மரம் தானே, அது நமக்கு என்னன்னு தெரியாதுல்ல, நமக்கு தெரியாம பண்றதா. விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு அப்படின்னா அது வந்து நமக்கு ஏன் எதுக்கு அப்படிங்கிறது வந்து புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ மரத்துக்கு வந்து எதனால இப்போ ஆணியை பிடுங்குறோம் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கை இருக்கு பார்த்தீங்களா, நம்ம கையில எடுத்து சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி வந்து மரத்துக்கு எப்படி வந்து உணவெல்லாம் மேலே போகுது, அதாவது தண்ணி சத்தெல்லாம் எப்படி மேலே எப்படி போகுதுங்க? வேறு வேர் மூலமா போகுது. வேர்ல இருந்து வந்து உறிஞ்சி மேலே இலைக்கு மேலே மேலே டாப்புக்கு போகுதுன்னு வைங்களேன், அதாவது கீழே இருந்து மேலே போகுது. அப்படிங்கிறப்ப வந்து இந்த மரத்துல வந்து ஆஹ் சைலம் புளோயம் எல்லாம் படிச்சிருக்கீங்களே பன்னெண்டாம் வகுப்புல வந்து சைலம் புளோயம் எல்லாம் தண்ணியை கடத்துறது உணவை கடத்துறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இடையில ஒரு தடங்கள் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து மரத்துக்கு வந்து முழுமையான வந்து ஒரு சில மரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொந்தாயிருக்கும், ஒரு சைடு மட்டும் பள்ளமாயிருக்கும். அப்படிங்கிறப்போ காத்தடிச்சு அப்படின்னா வந்து அது வீக் ஆயிரும். அப்போ நம்ம முப்பத்தி மூணு சதவீதங்கிறது வந்து குறைஞ்சிட்டே தான் வரும். நம்ம மரத்தை என்னதான் நட்டாலும் வந்து இருக்கிற மரங்களை காப்பாற்றல அப்படின்னா வந்து குறைஞ்சிட்டே தான் வரும். அந்த விழிப்புணர்வுக்காக தான் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன இப்போ நம்ம கையை ஒத்த விரல மடக்கிட்டு சாப்பிட்டோம்னா சாப்பிடுவோமா? இப்போ அஞ்சு விரல் இருந்தால் தான் வந்து நம்மளால கரெக்டாக சாப்பிட முடியும். ஒத்த விரல மடக்கிட்டு அப்படின்னா அந்த ஒரு ஆணி மாதிரி ஒரு ஆணி அடிச்சு அப்படின்னா வந்து அதனால சரியாக சாப்பிட முடியாது. அது வீக் ஆகிட்டே போகும். ரொம்ப நாள் ஆக ஆக வந்து வீக் ஆகிட்டே போகும். அதில் ஒரு பகுதியாக வந்து நீங்கள் வந்து நாங்கள் எல்லாம் வந்து ஆஹ் இது வந்து எங்களுக்கு தொழில், நாங்கள் வந்து சம்பளம் வாங்குறோம், இந்த வேலை செய்கிறதுக்கு வந்து சம்பளம் வாங்குறோம். நீங்கள் வந்து ஒரு தன்னார்வலர்கள் வந்து நீங்கள் உங்களா நீங்களா வாலண்டியர்ஸ் அப்படிங்கிறது வந்து நீங்களா உங்களுக்குள்ள ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு நீங்க எல்லாம் கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்டு தூங்குற நேரத்தில் நீங்கள் வந்து இங்கே வேலை செய்யும்போது வந்து பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் இதே மாதிரி வந்து இன்னும் நிறைய களப்பணிகள் செய்யணுங்கிறது என்னோட ஆசைகள். அதே மாதிரி இன்னொன்று வந்து சார்ட்ட கூட சொன்னேன் நான், அந்த ஹைவேஸில் வந்து அந்த கூண்டெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அதையும் சேர்த்து எடுக்கிறதுக்கு ஒரு நாள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். மரம்லாம் வளர்ந்துருச்சு, மரத்தை பாதுகாக்கிறதுக்காக வச்சாங்க. மரம் வளர்ந்து இப்போ கூண்டை நெருக்கிட்டு வெளியில போயிட்டு இருக்கு. அதை நான் நிறைய வாட்டி போகும்போது வரும்போது நான் பார்த்துருக்கேன் நான். அதையும் ஒரு நாள் எடுத்து நீங்க பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நீங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், அவ்வளோதான். வெயிலுக்கு முன்னாடி முடிச்சுட்டு நீங்க பத்திரமா வீடு போய் கிளம்புங்க. அதே மாதிரி சாட்டை வந்து அடுத்த மாசம் மார்ச் நைன்.